Hi friends, welcome to Vishmahi channel. Today recipe என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைத்தண்டு சூப்பு. இப்போ நம்ம இந்த வாழைத்தண்டு சூப்புக்கு என்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு இந்த மாதிரி வாழைத்தண்டு எடுத்துக்கோங்க. இப்படி தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த ரவுண்டாக கட் பண்ணதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம இந்த ரவுண்டாக அந்த பீஸை வந்து இப்படி பொடிசு பொடிசாக நறுக்கி தண்ணியில் போடணும். தண்ணியில் போடலைன்னா கருத்துரும். அந்த நார் அதில் வந்து நார்லாம் இருக்கும். அந்த நார்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி பொடிசாக வெட்டி தண்ணியில் போடுங்க. நான் வந்து குக்கர்லேயே வைக்கிறேன் வைக்க போகிறேன் அப்படின்றதுக்காண்டி குக்கர்லேயே தண்ணி ஊற்றி நறுக்கி போட்டுட்டேன். இப்போது அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பத் பத்து சின்ன வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இந்த இந்த மாதிரி ஒரு துண்டு இஞ்சி. நான் வந்து சின்ன சின்ன பல் பூண்டாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஆறு பூண்டு ஏழு பூண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் இந்த சின்ன ஸ்பூனுக்கு நான் எப்படி போட்டிருக்கேன்னா அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி இப்போ கேஸ் இப்போ ஸ்டவ்வில் தூக்கி நான் கேஸில் தூக்கி வச்சுட்டேன். இப்போ எப்படி செய்யணும் அப்படின்னா ஒரு விசிலோ கால் மணி நேரமும் மட்டும் குறைச்சி வச்சா போதும். அதுக்கு விசில் வந்து கால் மணி நேரம் குறைச்சி வச்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ என்ன செய்யணும்னா அந்த அவிச்சு வச்சுருந்ததை தண்ணி வந்து எக்ஸஸாக இருக்கிறதுனால என்ன செய்யணும், அதை ஃபில்ட்ரு பண்ணி மொத்தமாக எடுத்துக்கணும். இந்த தண்ணியை வந்து தூர ஊற்ற வேண்டாம், சரிங்களா? இப்போ பாருங்கள், எனக்கு இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வாழைத்தண்டை ஃபுல்லாக என்ன பண்ணிட்டு வரணும், மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வரணும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததோட இந்த எக்ஸஸாக தண்ணி வச்சுருந்தோம்ல அதை ஊற்றி இப்போது இந்த இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடணும். ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து அந்த சக்கையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கரைச்சி வச்சுக்கிடணும். கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டோம். எண்ணெய் விட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா காஞ்சிட்டு இந்த சின்ன வெட்டி வச்சுருந்தோமா அந்த சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காண்டி கொஞ்சம் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம வந்து அவிச்சு கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம். என்னது வாழைத்தண்டு சூ வாழைத்தண்டு சூப்பு அப்படின்றது குடிக்கும்போது கொஞ்சம் வாயில் கடிபடணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சு இதையும் கொஞ்சம் உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதையும் லைட்டாக இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோமா ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல தண்ணி, அந்த தண்ணியையும் ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா சூப்பு வந்து தாராளமாக எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்றதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டு இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வந்த உடனே இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காண்டி தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணுறோம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிட்டு அப்புறம் கரண்டி வச்சு கொஞ்சம் கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு கொஞ்சம் கொதி வரணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து மெர்ஜ் ஆகும் சூப்போட. மெர்ஜ் ஆகி தான் நமக்கு வந்து சூப் கன்சிஸ்டன்சியில் வரும். சூப் நல்ல திக்கான பதத்துக்கும் வந்துட்டு இப்போ அதை இறக்கிடலாம். இப்போ கொத்தமல்லி இலை மேலே போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் வீட்டில் கார்ன் பொரித்து எடுத்துக்கிட்டேன். அந்த கார்னையும் இந்த சூப்பில் ஆட் பண்ணி இப்போ குடிச்சு பார்க்கலாமா? சுவையோ சுவைங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இந்த சூப் வந்து அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. செஞ்சு பாருங்கள். பாய்.